கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்திய மங்களம். பக்தி கேஃப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சார், நம்ம வாஸ்துல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம் சார். நாம் இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சார் வாஸ்து என்பது வீட்டுக்கு மட்டும்தான் வாஸ்து பார்க்கணுமா? வெளிப்புறங்களை இருக்கின்ற சில பொருட்கள், சில மரங்கள், சில காலி இடங்கள், இதெல்லாம் வாஸ்துல வராதா? இல்லை பார்ப்பது நல்லதா? இது மாதிரியான கேள்விகள் நம்ம நேயர்கிட்ட இருந்து நிறைய கேள்விகள் வருது சார். அதற்கு என்னென்னு இன்னைக்கு பார்த்துருவோம் சார். பொதுவாக ஒரு நிலம், ஒரு இடம், அல்லது ஒரு மனையோ அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ அல்லது ஒரு வீடோ, நீங்கள் எது வைத்திருந்தாலும் சரி, சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்க வேண்டும். வடகிழக்கு பள்ளமாக இருக்க வேண்டும். தென்மேற்கு உயரமாக கனமாக இருக்க வேண்டும். வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் இருக்கணும் தெற்கு மேற்கை விட. உச்ச வாசல், தெருக்குத்து தெருப்பார்வை, படிக்கட்டு. இந்த ஆறு விதிகள் நம்ம ஒரு வீட்டில் பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா சரியாக இருந்தால் ஓரளவுக்கு வாஸ்து சரியாக இருக்குன்னு அர்த்தம். சரியாக இல்லை அப்படின்னா அது நம்ம என்னன்னு சொல்லிட்டு ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து நம்ம சீர்தூக்கி பார்த்து கொள்வது சால சிறந்தது. இப்போ ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம் சார், நம்ம வாஸ்து பார்ப்பது எங்கேருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஒரு வாஸ்து நிபுணருக்கு நான் எப்பயுமே சொல்லுவேன், ஈசானியத்திலிருந்து தான் நாம் வாஸ்து பார்க்க தொடங்க வேண்டும் சார். புரியுதுங்களா? அப்போ ஈசானியத்திலேருந்து நம்ம வாஸ்து பார்க்க தொடங்கிட்டாலே நமக்கு என்னென்ன விஷயங்கள் நமக்கு புலப்படும் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வீட்டுக்குள்ளே போன உடனே கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டினுடைய சுற்றுச்சுவர், சுற்று பக்கம் என்னென்ன இருக்கிறது அப்படின்னு பார்த்தாலே நீங்கள் என்ன தவறு இருக்குது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு நம்ம தாராளமாக சொல்லிவிடலாம். இப்போ ஒரு வீட்டுக்கு போகிறோன்னா எல்லா வீடுமே தப்பாக இருக்க போகிறதில்ல, கரெக்டாக கூட இருக்கலாம். நாம் அவங்க வந்து நம்மளை அழைத்து இன்னும் என்ன பண்ணால் நல்லா இருப்போம் அப்படின்றதுக்கோசரம் நம்ம கூப்பிட்ருக்கலாம். அல்லது தவறான வீட்டுக்கு நம்ம போய் அந்த வீட்டை சரி செய்து தரலாம். இதெல்லாம் நம்ம எப்படி சார் பார்க்கறது?
பக்கத்தில் இருக்கிற இடம் கூட நமக்கு வாஸ்துல கணக்கா அப்படின்னா நிச்சயமாக சார். இப்போ நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், ஒரு இடம் வந்து சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும்ன்ட்டு. ஒரு வீடாக இருந்தாலும் சரி, அப்போ காம்பவுண்டாக இருந்தாலும் சதுரம் செவ்வகமாக இருக்கணும். இப்போ நான்கு பக்கமும் காம்பவுண்டு இருந்துச்சுன்னா வெல் அண்ட் குட். இல்லை சார், எனக்கு வந்து கிழக்கில் காம்பவுண்ட் இருக்குது, வடக்கில் காம்பவுண்ட் இருக்குது, தெற்கில் எனக்கு காம்பவுண்டு கிடையாது, மேற்குலேயும் எனக்கு காம்பவுண்டு கிடையாது, அப்படின்னா எனக்கு பாதிக்குமா அப்படின்னா நிச்சயமாக. தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் வீட்டின் ஈசான்யம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அவர்களுடைய வடமேற்கு உங்களுக்கு தென்மேற்கில் தொடும் பொழுது பாதிப்பை ஏற்படுத்தும். நிறைய விஷயங்களை நம்ம இது மாதிரி சொல்லலாம். அப்போ ஒரு வீட்டுக்கு நான்கு பக்கமும் காம்பவுண்டு தேவை சார். இயற்கையாக நம்ம வீ ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறோம்னா அந்த வீடை பார்க்குறோம், இந்த வீடு நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு உள்ளே நுழையும் பொழுது நிலைவாசலை பார்க்கலாம், போர் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு சில வீட்டில் போர் எங்கே போட்டிருப்பாங்க, தவறுதலாக போட்டிருப்பார்கள். ஈசானியத்தில் தான் போடணும், தென்கிழக்கில் தவறுதலாக போட்டிருப்பார்கள். அப்புறம் வேற என்னென்னலாம் தவறு இருக்கும்? கொடி வளரும் வீட்டை சுற்றி, அல்லது வீட்டு மேலே கொடி சுத்தும் சார். இது தவறா? நிச்சயமாக. பிரண்டை செடி வளர்ப்பார்கள். அப்போ பிரண்டை செடி வளர்த்தா நல்லதா? யார் வீட்டிலலாம் பிரண்டை செடி வளர்க்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து காலில் அடிபடும் சார், ஆக்சிடென்ட் ஆகும். என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க? புதுசாக சொல்லலை சார், வாஸ்து நிபுணர்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் சொன்னது. நீங்கள் போய் அதை அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே உண்மையாக இருக்கும் சார். எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசை சார், வெத்தலை கொடி வளர்க்கணும்னு ஆசை சார். வளர்த்தா நல்லதா வீட்டில்? தவறு சார். வெத்தலை கொடி வளர்க்குறீங்க அப்படின்னா வெத்தலை கொடியை உங்கள் காம்பவுண்ட்லேயோ அல்லது உங்கள் வெத்தலை கொடியை உங்கள் வீட்டின் மேலவோ அல்லது ஏதாவது கிரில் மேலே சுற்றி விடுவாங்க சார். நம்ம சொல்லுவோம், அம்மா இது தவறுமா அப்படின்னுவோம். மேலே தானே வளர்க்குறோம், இப்போ என்ன இப்போ அப்படின்வாங்க. அந்த வீட்டில் இரு யார் வளர்க்கிறார்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், அந்த வீட்டினுடைய பெண்கள் குறிப்பாக ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே விழுவாங்க, அல்லது கால்சியம் குறைபாட்டில் அவங்களுக்கு போன் ஃப்ராக்சர் ஆகும் சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் சார். அப்போது வெத்தலை கொடி வளர்க்கக்கூடாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும் சார். இப்போது வடக்கில் ராஜகோபுரம் இருக்கலாமா? இருக்கக்கூடாது சார். வீடு தானே சார், ராஜகோபுரம் சார். நான் எழுந்த உடனே வடக்கு பார்த்த வீடு சார், நான் சுவாமியை தரிசனம் பண்ணுறேன், தவறு சார். அப்போ கிழக்குல ராஜகோபுரம் இருக்கலாமா? தவறு. தெற்கில் ராஜகோபுரம் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். மேற்கில் ராஜகோபுரம் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். ஏனென்றால் தெற்கும் மேற்கும் அதிகமாக உயரமாக இருப்பது சால சிறந்தது. ஏன் சார் வடக்குலையும் கிழக்குலையும் ராஜகோபுரம் இருந்தால் தவறுன்னு சொல்றீங்க அப்படின்னா, ராஜகோபுரம் நம்ம வீட்டுக்கு வடக்கு பகுதி இருந்தால் வடக்கு மூடிடும். வடக்கு மூடிவிட்டால், வடக்கு அடைபட்டால் என்ன நடக்கும் சார்? ஓ ஒரு வீட்டில் வடக்கு செவுரு ஃபுல்லாக ஜன்னல் வைக்காமல் எழுப்பிட்டீங்க சார், வடக்கு அடைப்பட்டுடுச்சு, அது பக்கத்தில் ராஜகோபுரமும் வந்துடுச்சு, அடைப்பட்டுடுச்சு, என்ன ஆகும்? அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு காது கேட்காது. உண்மை சார், இடது காது கேட்காது சார். அப்போது அந்த வீட்டில் கிழக்கு பக்கம் ராஜகோபுரம் இருக்கு, கிழக்கு ஃபுல்லாகவே அடைப்பட்டாச்சு, என்ன ஆகும்? ஆண்கள் அங்கே சரியாக இருக்க மாட்டாங்க. வடக்கில் அடைப்பட்டால் வருமானம் வராது. அப்போ தெற்கில் ராஜகோபுரம் வந்தால் நல்லதுன்னு சொன்னேன், மிகவும் சால சிறந்தது. மேற்கில் உயரமாக ராஜகோபுரம் வந்தால் சால சிறந்தது சார். இப்போது மழை வந்து வடகிழக்கில் வந்துடுச்சு சார். உதாரணத்துக்கு வடகிழக்கில் மழை கொஞ்சம்தான் வந்து நமக்கு வந்து பொருளாதாரத்தில் ரிஸ்க் வரும். தென்கிழக்கில் மழை பொருளாதாரத்தில் ரிஸ்க் வரும். அப்போது அந்த அப்போ அங்கே வீடு கட்டுறோம் அப்படின்னா சார், வேற எங்கேயும் இடம் இல்லை, அந்த இடத்துல வீடு கட்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து நான்கு பக்கமும் காம்பவுண்டு அமைத்து கொள்வது சால சிறந்தது. அதே மழை தென்மேற்கில் வந்தால் ரொம்ப நல்லது. அதே மழை மேற்கு நடுப்பகுதி வந்தால் ரொம்ப நல்லது. இது மாதிரியான இயற்கையான விஷயங்களை நாம் பார்த்து கொள்ள வேண்டும் சார். வேற என்ன சார் வாஸ்துல வெளியில பார்க்கலாம்? காலி லேண்ட் இருந்தால் நல்லதா? ரொம்ப நல்லது சார். அந்த காலி லேண்டு எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும் சார். சார் வேற என்ன சார் பார்க்கலாம்? ஆறு பார்க்கலாமா சார்? ஊரணி பார்க்கலாமா? அல்லது குளம் பார்க்கலாமா? தாராளமாக பார்க்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குளம், இயற்கையாக அந்த குளமானது வடகிழக்கு பகுதியில் இருக்கிறது அப்படின்னா ரொம்ப சால சிறந்தது அந்த வீட்டுக்கு, வெல் அண்ட் குட் சார். அதே குளம் அல்லது அதே ஆறு தென்கிழக்கில் வருகிறது அப்படின்னா என்ன ஆகும்?
அந்த இடத்துல மறுபடியும் பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், மிகப்பெரிய நிலைமையில இருப்பாங்க. ஆனால் தென்கிழக்கில் ஒரு ஆறோ அல்லது தென்கிழக்கில் ஒரு குளமோ இருந்தால் பெண்கள் அங்கே பாதிக்கப்படுவார்கள், ஆண்கள் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கப்படுவார்கள். சார் தென்மேற்கில் பள்ளம் வந்துருச்சு, தென்மேற்கில் குளம் வந்துருச்சு சார், என்ன ஆகும்? அங்கே இருக்கக்கூடிய கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக்கப்படுகிறது சார். அப்போ வடமேற்கில் பள்ளம் வந்துடுச்சு, வடமேற்கில் ஆறு வந்துடுச்சு, வடமேற்கில் நமக்கு வந்து ஒரு குளம் வந்துடுச்சு சார், என்ன ஆகும்? காதல் வயப்படக்கூடிய சில விஷயங்கள் உள்ள வரும் சார். ஹார்ட் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் உள்ள வரும். நம்மளுடைய மருத்துவ செலவு அதிகரிக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு மனை வாங்கினாலும் அல்லது ஒரு வீடு வாங்குவதாக இருந்தாலும் இது மாதிரியான சில விஷயங்கள் இயற்கையாக இருக்கின்றதா அதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் ஒரு மனையோ ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸோ அல்லது வந்து ஒரு வீடோ நீங்கள் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும் சார். இதுதான் இயற்கையான சில விஷயங்கள் எங்கெங்கே இருக்குது, எங்கெங்கே இருக்கக்கூடாதுன்றதை நான் சொல்லியிருப்பேன். அப்படி நீங்கள் புரிஞ்சிருந்துன்னா அது மாதிரி பார்த்து அந்த இடத்தையோ அல்லது ஒரு ஃப்ளாட்டையோ நீங்கள் வாங்கி கொள்வது சால சிறந்தது சார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.